குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் அதனுடைய ஆரம்ப நாள் நிகழ்வில் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சில கருத்துக்கள் சொன்னாங்க அதை வைத்து தமிழகத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் அரசியல் இருக்காங்க அதையெல்லாம் உங்களிடம் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான் முக்கியமாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இன்றைக்கி தமிழகத்தில் நாம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய இதே நேரத்தில் இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க எதுக்குன்னா இந்தியை திணிக்கிறாங்க தமிழகத்திலே மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக இருக்கின்றோம் ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை ஹிந்தி எங்கேயும் யாரும் திணிக்க மாட்டார் பிரதமர் அவங்க சொல்றது முதல் கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இரண்டாவது கல்வி கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபது புதிய கல்விக் கொள்கையில் நம்முடைய பிரதமர்கிட்ட ரிப்போர்ட்டு போகும் பொழுது கஸ்தூர் ரங்கனையா தலைமையில் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதில் எல்லோரும் கட்டாயமாக மூன்று மொழி படிக்கணும் ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும் இரண்டாவது ஆங்கிலமாக இருக்கணும் மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு அப்படி தான் முதல் முதல் இரண்டு முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படி தான் இருந்துச்சு அதை பிரதமர் அவர்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதை மாற்றி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும் இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார் அதான் இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கையாக இருக்குது ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக ஆளுங்கட்சியில் அமைச்சர்களாக இருக்கிறவங்க இல்லை ஹிந்தியை தெரிக்கிறாங்க மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி எந்தி என்கிற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க நேற்று காணொலி மூலமாக நாங்கள் பேசியிருந்தோம் உங்களுக்கு அது கொடுத்தோம் ஒரு ஒரு கட்சி என்ன சொல்றாங்க பொறுத்தவரை தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமா இருக்கிறாங்க அவங்களுடைய கல்வி குறிப்பு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அசம்பிள சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட குறிப்புல ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியிலையும் படிக்கிறாங்க ஸோ தனியார் பள்ளி மாணவர்கள் அதிகம் அதில் சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஹிந்தி படிக்கிறாங்க மெட்ரிகுலேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நம்மக்கிட்ட தவறான ஒரு எண்ணம் இருக்குது தமிழ்நாட்டில் நம்ம மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படின்னா அதிலும் தமிழில் தான் படிக்கிறோம் அப்படின்னு தமிழகத்தை பொறுத்தவரை யாராவது மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயுமே தமிழ் மொழி என்பது கட்டாயமாக இல்லை தமிழக மெட்ரிகுலேஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இருக்குது அராபிக் இருக்குது மலையாளம் இருக்குது கன்னடா இருக்குது ஹிந்தி இருக்குது குஜராத்தி இருக்குது சான்ஸ்கிரிட் இருக்குது பிரெஞ்சு இருக்குது உருது இருக்குது அதாவது ஆங்கில மொழி மொழியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு இது போன்ற பல ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்குது அப்படி இருக்கும் பொழுது ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் அவங்க வேற ஒரு ஸ்ட்ரீமில் போயிட்டுருக்குறாங்க ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் கட்டாயப்படுத்தி இல்லை இல்லை நீ வந்து இரண்டு மொழியில் மட்டும்தான் படிக்கணும் ஆங்கிலமும் தமிழும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு ஆண்டுமே அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதிகமாகறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபாய் மார்க்கெட்டுங்க நீங்கள் கணக்கு போட்டால் தெரியும் ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைங்க ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் போட்டு வேன் ஃபீஸ் அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக பாருங்க ஏன்னா இல்லாட்டி இன்னைக்கு திமுக காரர் தான் தனியார் பள்ளி கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கார் முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார் அண்ணன் பி டி அரச குமார் அவர் அவர் அறுபத்தி எட்டு லட்சம் கணக்கு சொல்றார் தமிழ்நாட்டு அரசுடைய அரசு குறிப்பின்படி ஐம்பத்தி ஆறு லட்சம் சொல்றாங்க அண்ணன் அரசுக்குமார் அவர்கள் ஒரு விழாவில் இல்ல இல்ல அறுபத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க இன்னைக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க இது எவ்வளவு பெரிய மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட் வேன் ஃபீஸ்ல இருந்து ஸ்கூல் ட்ரெஸ்ல இருந்து ஷூல இருந்து இன்னைக்கு எல்லாருமே தனியார் பள்ளியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழக அரசு அரசு பள்ளியில் இருமொழி கொள்கையை வச்சிருக்கிறாங்களான்னு நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வி இன்னைக்கு நிறைய தலைவர்கள் பேசுறாங்க நேற்று சில தலைவர்களை பத்தி சொன்னேன் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி சொன்னேன் இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க நான் சீமான் அவர்களை பற்றி சொன்னது அவர் தேர்தல் வாக்குறுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது மொழிக் கொள்கை இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறார் தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும் தமிழில் சொல்லி கொடுக்கணும் ஆங்கிலம் வந்து கட்டாய மொழியா இருக்கணும் விருப்ப மொழி அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட் அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி இதுல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதி இரண்டாயிரத்தி சீமான் அவர்கள் சொல்லி புதிய கல்வி கொள்கை அதேதான் பயிற்று மொழி ஐந்தாம் வகுப்பு கட்டாயம் தமிழ் இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு இன்னைக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம் ஆங்கிலம் என்பது கட்டாய பாடமொழி அதே போல் ஒரு விருப்ப மொழி ஒரே ஒரு பேப்பர் அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ ஒரே ஒரு லாங்குவேஜ் ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தான் நாம் இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றாங்க இங்கே எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்சி பள்ளி நடத்துகிறாங்க பதூரில் அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பெயரை பாருங்க நான் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யாரு அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்குறாரு அந்த அறக்கட்டளை யாருடைய பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகர்னு அவருடைய பேரில் எஸ்ஏ சந்திரசேகர் அவருடைய பேரில் அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு இந்த டாக்குமெண்ட்டில் எஸ்ஏ சந்திரசேகர்னு எஸ்ஏ சந்திரசேகர் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி அந்த ட்ரஸ்ட்டு நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிராம் என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துகிற பள்ளி சிபிஎஸ்சி அவங்க நடத்துகிற பள்ளியில் ஹிந்தி இருக்குது அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்தில் சொல்றாங்க அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீமான அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும் ஏ இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்று பாருங்க இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் போக விரும்புலீங்க முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க ஹிந்தி இருக்கு அதெல்லாம் விடுங்க இன்னைக்கு ஒரு படி மேலே போற சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராசான் அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் ஆங்கில பள்ளி இங்கிலீஷ் இஸ் தாட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜ் நீங்க தமிழ் ஹிந்தி எது எதுவானாலும் எடுத்துக்கலாம் பாருங்க இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது நீங்க தமிழும் படிக்கலாம் ஹிந்தியும் படிக்கலாம் பிரெஞ்சும் படிக்கலாம் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை என்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை வெக்க கேட்டு நாங்க சொல்றோம் முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும் இவ்வளவு டேட்டா இருக்கு எம் இஸ் சாப்ட்வேர் கையில இருக்கு டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை அன்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா அவங்ககிட்ட டேட்டா இருக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை சரி நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க நீங்க பத்து லட்சம்னு சொல்றீங்களா ப்ரூஃப் கொடுங்க இருபது லட்சம் கூட சொல்றீங்களா ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கைகள் இருக்காங்க நீ மழுப்புறீங்கன்னா முப்பது லட்சத்திற்கும் மேல் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேலே இருக்கா நான் குறைவாக தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன் பிடி அரசு குமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளிவோரம் கொடுக்கிறார் அவர் அறுபத்தெட்டு லட்சம்ங்கிறார் நான் அறுபத்தெட்டு லட்சம் கூட சொல்லுங்கள் ஐம்பம்பத்தாறு லட்சம் முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிறேன் அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளிக்கை கொடுக்கட்டும் எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க வீணார் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்ணுறீங்க மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டு பண்ற நீங்க பள்ளி நடத்துறீங்க தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் தமிழ் கம்பல்சரி முப்பது லட்சக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்கன்னு மோடி மோடியா சொல்வது மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழி ஒரு பேப்பர் மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும் உருது எடுக்கிறீங்களா உருது வரும் பிரெஞ்சு எடுக்கிறீங்களா ஒரு பேப்பர் பிரெஞ்சில் வரும் நீங்கள் படிக்கிற ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழில் மட்டும்தான் இருக்கும் ஐந்துலேருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழில் இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும் மிச்சதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கணும் ஆங்கிலத்தில் தான் ஃபிசிக்ஸ் இருக்கும் ஆங்கிலத்தில் தான் கெமிஸ்ட்ரி இருக்கும் எல்லா ஆங்கிலத்தில் தான் இருக்கும் ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர் ஒரு மலையாளமோ தெலுங்கோ ஹிந்தியோ ஒரு பேப்பராக கூட வரும் அதை குழப்பி இல்லை நீங்கள் குழந்தையை திணிக்க பாக்கறீங்க மற்ற மொழியை திணிக்க பார்க்குறீங்க அப்போ நம்ம குழந்தைய எல்லா சப்ஜெக்ட்டையும் ஒரு புது மொழியில் படிக்கிறாங்க எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கலீங்க ஒரே ஒரு சப்ஜெக்ட்டை ஒரே ஒரு மொழியில் லாங்குவேஜ் பேப்பராக படிக்கிறது தான் மூன்றாவது மொழி உலகமே மாறிக்கொண்டு இருக்குது இன்றைக்கி முதலமைச்சர் இவ்வளோ பேசுகிறாங்க சரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால் கேரளா கர்நாடகா தமிழ்நாடு நான்கு மாநிலத்தை தடுத்து நான்கு மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி உங்கள் மாநிலத்தில் மூன்றாவது மொழியாக தமிழை வைங்க அப்போ தமிழ்நாட்டிலே எத்தனை பேருக்கு தமிழ் படித்தவர்களுக்கு அரசு பள்ளியிலே பணிபுரிவதற்கு இந்தியால இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்கும் இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க வெஸ்ட் பெங்காலில் கேரளாவில் கர்நாடகாவில் இவங்க எல்லாம் போய் அங்கேயே தமிழ் பாடத்தை நடத்தலாம் நம்முடைய மாநிலத்தில் ஒரு பேப்பர் மலையாளமோ பெங்காலியோ கன்னடமோ ஒன்று வைங்க அங்கே இருப்பவர்கள் இங்க வருவாங்கல்ல அதனால் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க ஹிந்தி யார் திணிக்கிறாங்க யார் ஹிந்தியை திணிப்பதாக சொன்னாங்க எங்கேயும் கிடையாது அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும் அவர்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அவங்க பிள்ளைங்க மேலே மேலே போகணும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடித்து ஒட்டணும் கோந்து எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க டிராமா போடுறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி ஆடுறாருன்னு அவரே ட்வீட் போட்டால் அது பெருமை இல்லை அவர் பையனை பிரெஞ்சில் படிக்க வச்சுட்டு அங்கிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை டினை பண்றாருல்லங்க அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது இன்னைக்கு தமிழகத்தில் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்தில் இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது வெட்ட வெளிச்சமாக அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசம் கனையாளியில் அவர் சொல்லலையா எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழிக் கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருக்கக்கூடிய மாநிலமும் மூன்று மொழிக் கொள்கையை கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்கிறான் நாமங்க தமிழை வளர்க்கிறோம் எந்த பேரா படிக்க சொன்னாங்க இரண்டாம் வகுப்புல மூன்றாம் படிச்சாங்க ஐந்தாம் வகுப்பில் எத்தனை பேர் படிச்சாங்க எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவ படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம் பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள் அதனால இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது நேரடியா பேரண்ட்ஸ் நாங்கள் அப்பீல் வைக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த இருக்கிறது பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்தில் இருந்து நகரம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மார்ச் இருந்து ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதம் நாட்கள் முழுமையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வீட்டுக்கு போய் சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்த உங்க குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க மூன்றாவது மொழி வேண்டும் உந்த குழந்தைக்கு எந்த மொழி வேண்டும் உங்கள் குடும்பத்துக்கு எந்த மொழி வேண்டும் இல்லைனா கேரளாலந்து வந்திருக்கேன் கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம் வேணுமா சொல்லுங்கள் இல்லைனா கர்நாடகா பார்டர் ஹொசூரில் இருக்கிற கன்னட வேணுமா சொல்லுங்கள் இல்லைன்னா சென்னைக்குள்ளே நிறைய தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க தெலுங்கு வேணுமா சொல்லுங்கள் இதை பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டுருங்க நாங்கள் மக்கள் நோக்கி போகிறோம் ஒரு ஒரு வீடாக சென்று மக்கள்கிட்ட நேரடியாக கணக்கெடுத்து யாருக்கு எந்த மொழி மூன்றாவது மொழியிலே படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை மொத்தமாக சேகரித்து நேரடியாக ஜனாதிபதியை சந்தித்து தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு ஜனாதிபதிக்கு இந்த அறிக்கை இருக்கின்றோம் தொன்னூறு நாட்கள் முடிந்து ஜனாதிபதி அவர்களுக்கு அறிக்கையை நேரடியாக கொடுக்கிறோம் ஆட்சியில் இருக்கிறவங்க சுயலாபத்துக்காக அவங்க தனியார் பள்ளி பெருக வேண்டும் என்பதற்காக அவங்க ஃபேமிலி நடத்தக்கூடிய தனியார் பள்ளி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சதி செய்து தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கின்றார்கள் ஏன்னா தனியார் பள்ளி பெருசாகணும் நாற்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கணும் முப்பதாயிரம் ரூபாய் வாங்கணும் அரசு பள்ளியிலிருந்து வருஷத்துக்கு இரண்டு மூன்று லட்சம் மாணவர்கள் வெளியே போக வேண்டும் என்பது வேண்டுமென்றே கண் முன்னால் ஒரு தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதை தடுப்பதற்காக நேரடியாக ஜனாதிபதி அவர்களிடம் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி மூன்று மாத காலம் கையெழுத்து வேட்டை நடத்திய பிறகு அந்த டேட்டாவோடு தரவுகளோடு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை சந்தித்து தமிழக அரசுக்கு எதிரான புகாரை நாங்கள் தொகுத்து கொடுத்திருக்கின்றோம் அதற்கான குழு யார் தலைவராக இருப்பாங்க எங்கே போறாங்க என்பதை விரைவில் பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்ல இருக்கின்றோம்